அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூலிலிருந்து அலகு 6 பணத்தை அறிவேன் தான் பார்க்க போகிறோம். இங்கே பொருட்கள் இருக்குது. இந்த பொருட்களுடைய விலைகள் கொடுத்துருக்காங்க. இந்த பொருளை நம்ம வாங்குறதுக்கு என்னென்ன பண மதிப்புகள் நமக்கு தேவை அப்படின்றது நம்ம இங்கே தேர்ந்தெடுக்கிறோம். இந்த பொட்டியினுடைய விலை வந்து 80 ரூபாய். இந்த பாக்ஸினுடைய விலை. அப்போ நம்ம என்னென்ன பண மதிப்புகளை தேர்ந்தெடுப்போம்? 50, 20, 10. அப்போ நமக்கு 80 ரூபாய் சரியாயிடும். இந்த பொருளுடைய விலை 35 ரூபாய். 20, 10, 5, 35 ரூபாய். இந்த பொருளுடைய விலை 72 ரூபாய். அப்போ என்னென்ன பண மதிப்புகளை நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா 50, 20, 2. ஏன்னா 50, 20, 70, ஒரு 2, 72. இந்த பொருளுடைய விலை வந்து 61 ரூபாய். அப்போ 50 ரூபாய், 10 ரூபாய், 60 ஆகும். ஒரு 1 ரூபாய், 61. அடுத்து கீழே அதே மாதிரி தான் கீழே இருக்கிறதும். இப்போ இந்த பையனுடைய விலை வந்து 450. அப்போ இதுக்கு நமக்கு தேவை 200, 200, 200, 200 சேர்ந்தா 400, ஒரு 50, 450. இந்த பொருளுடைய விலை 500. அப்போ 200, 200, 400 கூட ஒரு 100, 500 ரூபாய். 220 ரூபாய் இந்த பொருளுடைய விலை. அப்போ இதுக்கு நமக்கு தேவை 200 ரூபாயும் ஒரு 20 ரூபாயும் சேர்ந்தா 220. அடுத்து இந்த டெடி பேர் வந்து 350 ரூபாய். அதுக்கு நமக்கு தேவை 200 ஒரு 100 300 கூட ஒரு 50, 350 ரூபாய். அடுத்து இங்கே பொருளின் விலையை வந்து அதுக்குரிய உரிய பண மதிப்போடு நம்ம இணைக்கிறோம். இங்கே பொருட்கள் லைனாக வரிசையாக கொடுத்துருக்காங்க, என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு. இதுக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணுறோன்னா இந்த பண மதிப்புகள் எவ்வளோ இருக்குன்னு முதல்ல நம்ம எழுதிக்கிறோம். எழுதிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் மேட்ச் பண்ணுறதுக்கு. அப்போ இங்கே இருக்கிறது வந்து 128 ரூபாய் இந்த பண மதிப்புகள். இங்கே வந்து 500 ஒரு 20 10 10 நாணயங்கள் இருக்குது. அப்போ இது வந்து 540 ரூபாய். இங்கே இருக்கிற பண மதிப்பு வந்து 200 200 400 ஒரு 50 450 ஒரு 10 460 ரூபாய் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 200 100 300 ஒரு 20 320 ஒரு 2 322 ரூபாய். இந்த பண மதிப்பு பார்த்தீங்கன்னா 200 20 10, அப்போ 230 ஒரு 5 235. இங்கே வந்து 500 200, அப்போ 500 200 700 ஆச்சு, ஒரு 20 720. இங்கே 3 ரூபாய், அப்போ 723. இங்கே 50 20 20, அப்போ 90 ரூபாய் ஆகுது. இங்கே 7 ரூபாய் நாணயம் இருக்குது, அப்போ 97 ரூபாய். அப்போ இந்த மாதிரி நம்ம ரூபாய்களை அதனுடைய பண மதிப்பை எழுதிட்டோம்னா இப்போ நம்ம ஈஸியாக அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கிற பண மதிப்பை நம்ம இதை அழகாக மேட்ச் பண்ணிடலாம். அடுத்தது இங்கே ஒவ்வொரு வரிசையிலையும் 50 ரூபாய்க்கு சமமான பணத்தாளையோ இல்லை நாணயங்களையோ சேர்த்து நம்ம டிக் பண்ணுறோம். அதாவது அங்கே இருக்கிற பணத்தாலும் நாணயமும் சேர்த்தா 50 வரணும் நமக்கு. இப்போ இங்கே பார்த்தா 20 20 40 ஒரு 10 50, இந்த வரிசையில் 50 வந்துருச்சு. இப்போ இந்த வரிசையில் 50 ரூபாய் தாளே இருக்குது நமக்கு, அப்போ அது மட்டும் இருந்தால் போதும். அடுத்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 20 20 40 கூட வந்து ஒரு 5, இது 45 ஆச்சு. அடுத்து 2 2 49 கூட ஒரு ரூபாய், அப்போ 50 ரூபாய். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய், இது வந்து 20 ரூபாய் நாணயம் ஒன்றும், 10 ரூபாய் 2 நாணயங்கள், அப்போ 40 ரூபாய் ஆச்சு. அடுத்து 5 5 ரூபாய் ஆக 50 ரூபாய் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு வரிசையிலையுமே நமக்கு 100 ரூபாய்க்கு சமமான தாள்களை நம்ம வந்து தாள்களையோ நாணயங்களையோ நம்ம வந்து டிக் அடிக்கிறோம். இங்கே வந்து 100 ரூபாய்க்கு சமமாக இருக்கணும் 50, கூட ஒரு 20, 50 60 70, இது ஒரு நாணயம் 20 ரூபாய் நாணயம். அப்போ 70 ஒரு 20 90, இங்கே ஒரு 10 100 ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே இருக்கிற வரிசையில் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் 20 ரூபாய் 2 தாள்கள் இருக்குது. அப்போ 40 நாணயங்கள் வந்து 3 4 நாணயங்கள் 20 ரூபாய் நாணயங்கள் இருக்குது. ஆக இந்த மூணையும் டிக் பண்ணிக்கிறோம். ஆக மொத்தமே சேர்த்தா 5, 5 20 வந்து 100. அதே மாதிரி இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் ஒரு தாளும் 50 ரூபாய் ஒரு தாள், அடுத்து 20 ரூபாய் நாணயங்களை 2 எடுத்துக்கிறோம். இது நாணயமாக எடுத்துக்கலாம், இல்லை இங்கே ஒரு தாள் இருக்குது அதையாவது எடுத்துக்கலாம். ஆக 2 வேணும் நமக்கு 20 ரூபாய். 20 ரூபாய் 2 எடுத்துக்கிட்டோன்னா 90 ஆகுது, கூட ஒரு 10 100. அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாய் நாணயங்கள் வந்து இங்கே 4 இருக்குது. அது நம்ம 4ஐயும் எடுத்துக்கிறோம். 20 ரூபாய் நாணயங்கள் 4 எடுத்தால் 80 ரூபாய் ஆச்சு. கூட வந்து 10 ரூபாய் நாணயங்களை 2 எடுத்துக்கிறோம். அப்போது 80 ஒரு 20 100. அதே மாதிரி தான் இங்கேயும் ஒவ்வொரு வரிசையிலையும் வந்து 500 ரூபாய்க்கு சமமான பணத்தாலையும் இல்லை நாணயங்களையும் சேர்த்து நம்ம டிக் பண்ணுறோம். இப்போ 500 ரூபாய் சமமாக இருக்கணும் அப்படின்னா இங்கே 200 200 400 ஒரு 100 500 இந்த வரிசையில் சமமாயிடுச்சு. இப்போ இந்த வரிசையில் பார்த்தோம்னா இப்போ 200 ஒரு இங்கே வந்து 200 ரூபாய் தாள் வந்து 1 தான் இருக்குது. அப்போ 200 ஒன்றையும் 100 ரூபாய் தாளை வந்து 3 எடுத்துக்கிறோம். 3 100 300, இது ஒரு 200, அப்போ 500 ரூபாய் நமக்கு வந்துடுச்சு. அதே மாதிரி இந்த வரிசையில் பார்த்தோன்னா 100 ரூபாய் தாள்கள் நமக்கு இங்கே 4 இருக்குது. அப்போ 4 100 ரூபாய் தாளையும் 2 50 ரூபாய்களையும் எடுத்துக்கிறோம். அப்போ 500 ரூபாய் சரியாயிடுச்சு. அடுத்து பார்த்தா இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே வந்து 100 ரூபாய் தாள்கள் 4 இருக்குது. அப்போ 4 டிக் எடுத்துக்கிறோம். டிக் அடிச்சுட்டா 400 ஆயிடுச்சு. அடுத்து வந்து 50 ரூபாய் தாள் 1 தான் இருக்குது. அப்போ 450 கூட ஒரு 50 ரூபாய்க்கு 20 20 ஒரு 10 இந்த தாள்களை டிக் பண்ணிக்கிறோம். ஆக மொத்தமாக சேர்த்தா 500 ரூபாய் ஆகுது. அதே மாதிரி கீழே இருக்கிறது வரிசையில் பார்த்தீங்கன்னா இங்கே 200 ரூபாய் தாள்கள் 2 இருக்குது. அப்போ இரண்டையும் எடுத்துக்கிறோம். அப்போ 200 200 400, 50 ரூபாய் தாள் 2 இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் டிக் பண்ணிக்கிறோம். அது சேர்த்தா 100. அப்போ 400 ஒரு 100 500. ஆக இந்த வரிசையிலையும் 500 ரூபாய் வந்துடுச்சு. இங்கே பழங்களுடைய விலைகளை நம்ம எழுதி கூட்டுறோம். இந்த பழத்தினுடைய விலை 43 ரூபாய், இது 18 ரூபாய். இந்த இரண்டு மதிப்புகளை எழுதி கூட்டினா 61 ரூபாய். அதே மாதிரி இந்த அன்னாச்சி பழத்தினுடைய விலை 55, இந்த தர்பூசணி பழத்தின் விலை 35. அப்போ இந்த இரண்டு பண மதிப்புகளையும் எழுதி இது கூட்டினா 90 ரூபாய் கிடைக்கும். இந்த மாம்பழத்தின் விலை 26 ரூபாய், இந்த மாதுளம்பழத்தின் விலை 19 ரூபாய். இது இரண்டையும் எழுதி கூட்டினா நமக்கு 45 ரூபாய் கிடைக்குது. அதே மாதிரி கீழே இருக்கிற பழங்களுடைய விலையையும் எழுதி கூட்டுறோம். இது வந்து 350 ரூபாய், இது 90 ரூபாய். இதை எழுதி கூட்டும்போது 440 ரூபாய். பழத்தினுடைய விலை 175 ரூபாய், இந்த வாழைப்பழத்தின் விலை 275 ரூபாய். இரண்டையும் கூட்டும்போது நமக்கு 450 ரூபாய்ன்னு கிடைக்குது. இந்த செர்ரி பழத்தினுடைய விலை வந்து 245 ரூபாய், இந்த டிராகன் ஃப்ரூட்டோட விலை வந்து 170 ரூபாய். இப்போ இந்த இரண்டுத்தையும் எழுதி கூட்டும்பொழுது நமக்கு 415 ரூபாயின்னு கிடைக்குது கூடுதல். அடுத்தது உங்ககிட்ட பணம் இருக்குது, நீங்கள் சில பொருட்களை வாங்குறீங்க, வாங்கிட்டு கடைக்காரர்கிட்ட பணத்தை கொடுக்குறீங்க. அப்போ கடைக்காரர் வந்து மீதம் எவ்வளவு தொகையை உங்ககிட்ட கொடுப்பாரு அப்படின்றது தான் இந்த கணக்கு. இப்போ உங்ககிட்ட 50 ரூபாய் இருக்குது. நீங்கள் வாங்கிய பொருள் வந்து இந்த இரண்டு பொருட்களை வாங்குறீங்க. இது 28 ரூபாய், இது 13 ரூபாய். அப்போ ரெண்டுத்தையும் சேர்த்தா 41 ரூபாய். அப்போ கடைக்காரர் வந்து நீங்கள் 50 ரூபாய் கடைக்காரர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? இப்போ இந்த ரெண்டு பொருளுடைய விலை 41 ரூபாய். அப்போ அந்த 41 கழிச்சுக்கிட்டு மிச்சம் 9 ரூபாய் உங்ககிட்ட கொடுப்பார். இப்போ வந்து 70 ரூபாய் கையில் இருக்குது. 35 ரூபாய் ஒரு பொருளும் 29 ரூபாய்னு ஒரு பொருளும் இரண்டு பொருட்களும் நம்ம வாங்குகிறோம்.
இந்த இரண்டு பொருட்களுடைய விலை வந்து 64 ரூபாய் ஆச்சு. கடைக்காரர்கிட்ட 70 ரூபாய் கொடுத்தா இந்த 64 கழிச்சுக்கிட்டு மிச்சம் நமக்கு 6 ரூபாய் கொடுப்பார். இது வந்து மொத்தம் 90 ரூபாய் நம்ம கையில் இருக்குது. இந்த இரண்டு பொருளை சேர்த்தா இந்த இரண்டு பொருளுடைய விலை வந்து 82 ரூபாய். அப்போ 90 ரூபாய் கடைக்காரர்கிட்ட கொடுக்கும்பொழுது அவர் நம்மக்கிட்ட மிச்சம் வந்து 8 ரூபாய் கொடுப்பார். அப்போ இந்த இரண்டு பொருட்களுடைய விலைகளை நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா அதை நம்ம கூட்டுறோம். கடைக்காரர் நமக்கு கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லும்போது இங்கே கழிக்கிறோம். மொத்த பணத்துலேருந்து வாங்கிய பொருளை வந்து நம்ம கழிக்கிறோம். கழிச்சா மீதம் இருக்கிற பணம் கிடைக்கும். இங்கே வந்து 500 ரூபாய் இருக்குது. இந்த இரண்டு பொருளுடைய விலையை வந்து கூட்டுறோம். கூட்டினா 450 ரூபாய் ஆச்சு. அப்போ 500 ரூபாய் கடைக்காரர்கிட்ட கொடுத்தா இந்த 450, 500ல் 450 கழிச்சா மிச்சம் 50 ரூபாய். 50 ரூபாய் திருப்ப நமக்கு கொடுப்பார். இப்போ உங்ககிட்ட வந்து 400 ரூபாய் இருக்குது, 200 200 400 ரூபாய் இருக்குது. இப்போ இந்த இரண்டு பொருட்களையும் நம்ம வாங்குகிறோம். வாங்கினா இது 225 ரூபாய், இது 120 ரூபாய். அப்போ இந்த இரண்டு பொருளுடைய விலை வந்து மொத்தம் வந்து 345 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ அதை கூட்டிக்கிறோம். இப்போ வந்து நம்ம கடைக்காரர்கிட்ட அந்த 400 ரூபாயை கொடுத்தா இந்த 345 கழிச்சிக்கிட்டு மிச்சம் வந்து 55 ரூபாய் நம்மக்கிட்ட கொடுப்பார். அப்போ நம்மக்கிட்ட மீதம் இருக்கிறது வந்து 55 ரூபாய். அதே மாதிரி தான் இதுவும் இங்கே 300 ரூபாய். 300ல் இந்த இரண்டு பொருளுடைய விலை வந்து 275 ஆச்சு. அப்போ அந்த 300ல் 275 கழிச்சா மீதம் வந்து 25. அப்போ 25 ரூபாய் தான் நம்மக்கிட்ட மீதம் இருக்கும். இங்கே ஒரு பற்றுச்சீட்டை ரெடி பண்ணுறோம். பற்றுச்சீட்டு அப்படின்னா நம்ம வாங்கிய பொருளுக்கான விலைப்பட்டியல். இது என்னென்னா பொம்மை கடை. பொம்மை கடையில் வந்து ஒரு பொருள், அதாவது உங்கள் பேர், உங்கள் முகவரி, ஏதாவது ஊர் பேர், வரிசை எண், அந்த பற்றுச்சீட்டோட வரிசை எண் இருக்கும் இல்லையா, தொடர்ச்சியாக கொடுக்குற வரிசை எண், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வரிசை எண், தேதி, எந்த நாளுக்குரிய ஒரு தேதியை போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்குகிறோம் அப்படின்னு பொருட்களுடைய பெயர், அதனுடைய விலை என்ன அப்படின்னு போட்டுக்கிறோம். அதனுடைய எண்ணிக்கை, எண்ணிக்கைனா எத்தனை பொருள் நம்ம அதை வாங்கணும் அப்படின்றது தான். ஒரு பொருளாக இருந்தால் 1, 2ஆனா 2. இப்போ இங்கே கரடி பொம்மை வந்து 2 வாங்குகிறோம், விலை வந்து 50 ரூபாய். ஒரு பொருள் 50 ரூபாய். அப்போ 2 பொருள் வாங்கும்போது 100 ரூபாய். நாய் பொம்மை வந்து 70 ரூபாய், ஒரு பொருள் தான், அப்போ 70 ரூபாய் அப்படியே போட்டுரும். கால்பந்து வந்து 200 ரூபாய், அதாவது இது வந்து ஒரு பொருளுடைய விலை, இது வந்து 200 ரூபாய். அப்போ 2 பொருள் வாங்கும்போது 400 ரூபாய். மிதிவண்டி வந்து 700 ரூபாய் ஒரு பொருளுடைய விலை, அது ஒன்று தான் வாங்குறாங்க, அப்போ 700 ரூபாய். இப்போ இது மொத்தமாக கூட்டும்போது 1270 ரூபாய். இதே மாதிரி தான் அடுத்த ஒரு பற்றுச்சீட்டு. இது உணவகத்துடைய பற்றுச்சீட்டு. ஒரு உணவகத்துக்கு நம்ம சாப்பிட போகிறோம்னா அங்கே நமக்கு ஒரு பற்றுச்சீட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் இது. இதுலேயும் அதே மாதிரி தான் பெயர், முகவரி, எண், வரிசை எண், தேதி, அந்த நாளுக்குரிய தேதி. அடுத்து வந்து என்னென்ன பொருட்கள் நம்ம வாங்குகிறோம் இல்லை சாப்பிட்டோம் அப்படின்றது. இட்லி வந்து 6 ரூபாய், தோசை 20 ரூபாய், பூரி வந்து 15 ரூபாய், பொங்கல் வந்து 30 ரூபாய். இப்போ இட்லி வந்து 4 இட்லி அப்படின்னா ஒரு இட்லி 6 ரூபாய். அப்போ 4 இட்லின்னு சொல்லும்போது 24. தோசை வந்து 20 ரூபாய், ஒரு தோசையினுடைய விலை தான் இது 20 ரூபாய். அப்போ 2 தோசைன்னு சொல்லும்போது 2 அளவு பெருக்கிக்கிறோம், அப்போ 40 ரூபாய். பூரி வந்து 15 ரூபாய். அப்போ 4 பூரின்னு சொல்லும்போது 4 15 60. பொங்கல் வந்து 30 ரூபாய், அதனுடைய எண்ணிக்கை வந்து 1 தான், அப்போ அது வந்து 30 ரூபாய் அப்படியே போட்டுக்கிறோம். அப்போ மொத்தமாக கூட்டும்போது 154 ரூபாய். இங்கே ஒரு பற்றுச்சீட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, எழுதலாம் வாங்க அப்படின்னு. அந்த பற்றுச்சீட்டோடைய எண் வந்து 82, தேதியை கொடுத்துட்டாங்க. என்னுடைய பொருட்களுடைய வரிசையை கொடுத்துருக்காங்க.
மொத்தம் 5 பொருட்கள் வாங்கியிருக்காங்க. பென்சில், பேனா, குறிப்பேடு, வண்ண பென்சில், அழிப்பான். இதனுடைய மதிப்பு என்னன்னு இங்கே கொடுத்துட்டாங்க. அதாவது விலை பட்டியலை கொடுத்துட்டாங்க. மொத்த தொகை வந்து 80 ரூபாய். இப்போது இதில் என்ன கேள்வி அப்படின்னா, பற்றுச்சீட்டில் உள்ள கடையின் பெயர் என்ன? இதனுடைய கடையினுடைய பெயர் வந்து எழுதலாம் வாங்க. எழுதலாம் வாங்க அப்படின்றதான் கடையினுடைய பெயர். பற்றுச்சீட்டில் உள்ள மொத்த தொகை வந்து 80 ரூபாய். 15 ரூபாய் விலையுள்ள பொருள் எது? இதில் 15 ரூபாய்க்கு என்ன பொருள் இருக்குது? 15 ரூபாய்க்கு வண்ண பென்சில். அப்போது வண்ண பென்சில் அப்படின்றது சரியானது. பற்றுச்சீட்டு எண், பற்றுச்சீட்டு எண் வந்து மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பற்றுச்சீட்டு எண் 82, இதுதான் பற்றுச்சீட்டோட எண். அப்போ 82. அடுத்து இங்கே ஒரு உணவகத்தில் ஒரு வாடிக்கையாளருக்கு கொடுக்கப்பட்ட பற்றுச்சீட்டு தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு உணவகம். இதனுடைய பற்றுச்சீட்டோடைய எண் வந்து 25, அந்த தேதி, அப்புறம் என்னென்ன பொருள் அவங்க வாங்கினாங்க, அதனுடைய எண்ணிக்கை என்ன, அதனுடைய மொத்த தொகை என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ ஒரு வடையின் விலை, ஒரு வடையினுடைய விலை வந்து இங்கே என்னன்னு சொல்லலை. ஆனால் இங்கே சொல்லியிருக்கிறது வந்து 2 வடையோட விலை வந்து 10 ரூபாய். அப்போ ஒரு வடையினுடைய விலை வந்து 5 ரூபாய். பற்றுச்சீட்டில் உள்ள மொத்த தொகை எவ்வளவு? இதில் இருக்கிற மொத்த தொகை என்ன அப்புறம் கூட்டும்போது நமக்கு 120 ரூபாய்னு கிடைக்குது. அப்போ மொத்த தொகை 120 ரூபாய். 40க்கு சாப்பிட்ட உணவு எது? 40 ரூபாய்க்கு என்ன சாப்பிட்ருக்காங்க? இங்கே 40 ரூபாய்க்கு சாப்பிட்ட உணவு வந்து தோசை. அப்போ அது வந்து தோசை. ஒரு பொங்கல் மற்றும் 4 இட்லி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டால் எவ்வளவு தொகையை கொடுக்க வேண்டும்? ஒரு பொங்கல் 4 இட்லி. ஒரு பொங்கல் வந்து 20 ரூபாய், 4 இட்லியும் 20 ரூபாய். அப்போ சேர்த்தா 40 ரூபாய். வேண்டிய தொகை வந்து 40 ரூபாய். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள இந்த படத்துக்குரிய தொடர் கூட்டல் கூற்றையும் பெருக்கல் கூற்றையும் எழுதுகிறோம். கூட்டல் கூற்றுன்னு சொல்லும்போது எத்தனை முறை இருக்குன்னு நம்ம கூட்டல் குறியை போட்டு எழுதுறோம். இங்கே வந்து ஒரு முறை 2 வந்து இங்கே இந்த ஒரு பாக்ஸில் வந்து 2 பொருள் இருக்குது. அப்போ 2 இங்கே வந்து 2 முறை அதுவே 2 2ஆக இருக்குது. அப்போ 2 கூட்டல் 2. இங்கே 3 முறை இருக்குது. அதனால் 2 முறை வந்து 3 போடுறோம். இங்கே 4 முறை இருக்குது. அப்போ 2 கூட்டல் 2 கூட்டல் 2ன்னு போடுறோம். இங்கே 5 முறை 2 2 2 2 2 கூட்டல் குறியை போட்டு போட்டுக்கிறோம். இதே தான் பெருக்கல் கூற்று. இங்கே ஒரு 2 வந்து ஒரு முறை இருக்குது. அப்போ ஒரு 2 2. இங்கே 2 வந்து 2 முறை இருக்குது. அப்போ 2 2 4. இங்கே 2 வந்து 3 முறையாக இருக்குது. அப்போ 3 2 6. இங்கே 2 4 முறை இருக்குது. 4 2 8. இங்கே 2 வந்து 5 முறை இருக்குது. அப்போ 5 2 10. அடுத்து வந்து கீழே இருக்கிற பாத்திரத்தில் நீரை நிரப்பணும்னா எந்த கொள்கலன் வந்து நமக்கு உதவியாக இருக்கும்? அதாவது வேகமாக நிரப்பணும். இப்போ இந்த குடம் வந்து வேகமாக நிரம்பணும்னா எதில் மட்டும் ஊற்றினா வேகமாக நிரம்பும்? இந்த ஜக்கில் எடுத்து ஊற்றினா தான் வேகமாக நிரம்பும். அப்போ இதை டிக் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து கபிலன் வந்து 2 பழங்களை வாங்கினா அவன் கடைக்காரர்கிட்ட 90 கொடுத்தான் அப்படின்னா கடைக்காரர் தர வேண்டிய மீதி தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அந்த 2 பொருள் இங்கே கொடுத்துருக்காங்க. 48 ரூபாய், 29 ரூபாய். அப்போ முதல்ல இது ரெண்டுத்தையும் கூட்டி தொகை வந்து 90 ரூபாய். அப்போ 90லேருந்து இந்த 77 கழிக்கிறோம். கழிச்சா மீதி வந்து 13 ரூபாய். அப்போது கடைக்காரர் வந்து அந்த கபிலன் கிட்ட கொடுத்த மீதி தொகை வந்து 13 ரூபாய். கூட்டல் கூற்று. இங்கே வந்து 4 பெண் குயின்கள் இருக்குது, 4. இங்கே வந்து 4 வந்து 2 முறை இருக்குது. அப்போ 4 கூட்டல் 4. இங்கே வந்து 4, அதாவது ஒரு ஒரு முறை ஒரு ஒரு வரிசையாக 4 4ன்னு இருக்குது. அப்போ 4 கூட்டல் 4 கூட்டல் 4. இங்கே 4 வந்து 4 முறையாக இருக்குது. 4 பெண் குயின்கள் 4 வரிசையில் இருக்குது. அப்போ 4 கூட்டல் 4 கூட்டல் 4 கூட்டல் 4ன்னு போட்டுரும். இப்போ பெருக்கல் கூற்று எழுதும்போது 4 வந்து ஒரு முறை இருக்குது, ஒரு நாள் 4. இங்கே 2 முறை இருக்குது, 2 4 8. இங்கே 4 வந்து 3 முறை, 4 வந்து 4 முறை இருக்குது. அப்போ 4 4 16.
இப்போது இங்கே 1 லிட்டரை விட குறைவான கொள்ளளவு கொண்ட பாத்திரம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அது வந்து டம்ளர் தான். ஏன்னா இங்கே ஒரு பற்று சீட்டை பார்த்துட்டு நம்ம இந்த கேள்விக்கு விடையளிக்கணும். இது வந்து இயற்கை காய்கறி அங்காடி, அதனுடைய பற்று சீட்டு இது. அதனுடைய பற்று சீட்டு எண் வந்து 30, அதனுடைய தேதி, என்னென்ன பொருள், அதனுடைய அளவு, அதனுடைய தொகை இங்கே கொடுத்துட்டாங்க. இப்போ காய்கறிகளின் மொத்த எடை, காய்கறியுடைய மொத்த எடைன்னு சொல்லும்பொழுது இதுதான். ஏன்னா கத்திரிக்காய் வந்து 1 கிலோ, வெங்காயம் 2 கிலோ, தக்காளி 1 கிலோ, மாங்காய் 3 கிலோன்னு போட்டிருக்காங்க. இதுதான் அதனுடைய மொத்த எடை. அப்போ இது நம்ம கூட்டும்பொழுது நமக்கு 7 கிடைக்குது. 7 கிலோகிராம் அப்படின்றது தான் அதனுடைய மொத்த எடை. செலுத்த வேண்டிய மொத்த தொகைன்னு சொல்லும்போது இந்த தொகையை நம்ம கூட்டும்போது என்ன கிடைக்குதுன்னா 240. அப்போ அந்த 240 அப்படின்றது தான் செலுத்த வேண்டிய மொத்த தொகை. அடுத்தது இந்த வகுத்தல் கூற்றுக்கு ஏற்ற நம்ம தொடர் கழித்தல் அமைப்பை எழுதுகிறோம். தொடர் கழித்தல் அப்படின்னும்போது அங்கே கொடுத்துருக்கிற 5 5 5 கழிச்சிட்டு போகிறோம். இங்கே மொத்தம் 25 வடிவங்கள் இருக்குது. இதில் 5 கழிச்சா 20. அப்புறம் மொத்தம் 20 வடிவங்கள் 5 கழித்தா 15. இங்கே இருக்கிற 15 வடிவங்கள் 5 கழித்தா 10. அடுத்து 10 வடிவங்கள் 5 கழித்தா 5. அடுத்து இருக்கிற 5 வடிவங்கள் 5 கழித்தா 0. அப்போ இது மொத்தம் எத்தனை படிநிலைகள் வந்திருக்குன்னா 5 படிநிலைகள். அப்போ 25 5ஆல் வகுத்தா எத்தனை படிநிலைகள் வந்தது? 5. அப்போ 5 கிடைக்கும் அப்படின்றதான் இது. அடுத்து வந்து குறைந்த அளவிலான திரவங்களை அளக்க எந்த அலகை பயன்படுத்துவாய்? குறைந்த அலகு அப்படின்னாலே அது வந்து மில்லி லிட்டர் அப்படின்றதான் அதுக்கு சரியான பதில். ஒரு பேனா மற்றும் ஒரு பென்சில் ஆகியவற்றின் முறையே ரூபாய் 70 ரூபாய் 10க்கு பாக்கியா வாங்கினாள். அவள் வாங்கிய பொருள்களுக்கு பற்று சீட்டு தயாரிக்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு பற்று சீட்டை ரெடி பண்ணுறோம். பற்று சீட்டை ரெடி பண்ணும்பொழுது கடையினுடைய பெயர், பற்றுச்சீட்டு எண், ஏதாவது ஒரு எண், வரிசை எண் தானே பற்றுச்சீட்டு எண்ணை போட்டுக்கிறோம். நாள் தேதியை போட்டுக்கிறோம். 1 2 வரிசை, 2 பொருள் தான் வாங்குறா, ஒரு பேனா ஒரு பென்சில். அதனால் 1 2, 1ல் வந்து பேனா, 2ல் வந்து பென்சில். பேனா வந்து 70 ரூபாய், பென்சில் வந்து 10 ரூபாய். அளவு வந்து ஒன்று ஒன்று தான், ஒரு பேனா ஒரு பென்சில் தான். அதனால் அளவில் ஒன்று ஒன்று மட்டும் போட்டுக்கிறோம். இப்போ இதை கூட்டினா 80 ரூபாய். இதுதான் அதனுடைய பற்று சீட்டு. நன்றி.